இன்றைய வாழ்க்கையில் விஞ்ஞான உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று உதாரணமாக டிவி, ரேடியோ போன்ற நிலைகளில் ஒளி அலைகளை ஒளிபரப்பு செய்யும் போது நாம் வீட்டிலிருந்தே சில சுத்திகளை திருப்பும் போது எங்கோ நடக்கும் விவரங்களையும் விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. சில மனிதன் நாம் எவ்வளவோ அதில் ஒன்றி கொண்டு இருக்கின்றோம். டிவி இல்லை என்றால் இன்று பொழுதுபோக்கு இல்லை, டிவி இல்லை என்றால் உலக நிலைகளை அறிந்து கொள்ள முடியவில்லை என்றிருக்கின்றோம். கல்வி கற்கும் நமது குழந்தைகள் கூட அங்கே கிரிக்கெட் எங்கோ விளையாடுகிறார் என்றால் இங்கே துள்ளி குதிக்கின்றது வாழ்க்கை. இப்ப ஒன்றுமே விவரம் தெரியாது. 4 வயசு குழந்தை எடுத்துட்டா கூட என்னென்ன தெரியும். ஆக இதை வேடிக்கை பார்த்து கொண்டு அங்கே நடக்கும் சம்பவங்களை பார்த்து இந்த வாழ்க்கையில் அதை துள்ளி குதிக்கின்றது. அம்மா நீ டிவியை பார்க்காது என்றால் உடனே கோபம் வந்துள்ளது, வெறுப்பு வந்துள்ளது. இதை போல நமது வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, உலகில் நடக்கும் தீய செயல்களை படம் எடுத்து அதனை நாம் அறிந்து கொள்ள கொள்ளை, கொலை இதை போன்ற சில நிலைகளும் அது படமாக ஆக்கப்பட்டு அதனை நாம் டிவிகளிலே பார்க்கும்போது வேடிக்கை பார்க்கும் குழந்தைகள் ஆனால் இந்த அதிர்ச்சியான உணர்வுகளை பார்த்த பின் அதனை உணர்வுகள் அச்ச உணர்வுகள் வரைந்து மீண்டும் அச்ச உணர்வுகள் அது வெளிவரும்போது ரோடுகளிலே செல்லவும் முடியாத நிலையில் அங்கே தன் உணர்வின் தன்மை அதனுடைய வாழ்க்கையை தொடர்கின்றது. பின் கல்விச்சாலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அச்சம் ஏற்பட்டு விடுகின்றது. பரீட்சை நேரங்களில் மனபலம் இழந்து பரீட்சையே போக முடியாத வீடுகளில் அமர்ந்துள்ள குழந்தைகள், அந்த குழந்தையின் வாழ்க்கை இவ்வாறு இருக்கின்றது. இதை போல நாம் நமது வாழ்க்கையில் இன்று விஞ்ஞான அறிவால் எங்கோ நடக்கும் சம்பவங்களை நாம் எண்ணி அதை பார்க்கப்படும் போது நம் உடல்களே அது பதிவாகி விடுகின்றது. என்று விஞ்ஞான அறிவால் ராக்கெட்டை விண்ணிலே செலுத்தி அது ஒளி அலைகளை பரப்புமே என்றால் அதை நாம் தரையில் இருக்கும் இயந்திர துணை கொண்டு அதனை கவர்ந்து அதை நாம் எளிதில் காணும் நிலைகள் செய்துள்ளார்.
ஆக இதை போல நமது வாழ்க்கைகள் ஓடினாலும் இவை அனைத்துக்கும் மூலமாயிருந்து நம்மை இயக்கி காட்டுவது உயிர். நாம் நினைவலைகளை கண்ணுக்கு கொண்டு வரப்போகும்போது நாம் எப்படி விஞ்ஞான அறிவுக்கு ஆண்டினா வைத்து எங்கு ஒளிபரப்பு செய்வதை அதை கவர்ந்து அந்த டிவிக்கு உதவி செய்து அங்கு நடக்கும் சம்பவங்களை ஒளி அலைகளை கவர்ந்து படமாக காட்டுகின்றது. ஆகவே இதை போலதான் மனிதனின் உடலுக்குள் நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றினாலும் அதில் ஒவ்வொன்றிலும் தன்னை வாழ்ந்திடும் காத்திடும் அந்த உணவின் எண்ணங்கள் பதிவாகி காத்திடும் உணர்வு ஓங்கி அதனின் துணை கொண்டு நம்மை இப்போது கண்ணின் துணையால் தான் தன்னை காத்திடும் உணர்வு விளைந்து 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 இன்று நம்மை மனிதனாகவும் உருவாக்கியுள்ளது. ஆக இதை போல நாம் வளர்ந்து வந்த நிலைகளை நாம் காணுவதற்கு மனிதனின் வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று உலக இயல்பின் நிலையும் வான இயல்பின் கற்றுணர்ந்த அந்த மகா ஞானிகள் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம் என்ற நிலைகளில் தெளிவாக காவியமாக தீட்டி நாம் அறியும் வண்ணம் செய்துள்ளார். ஆனாலும் இன்றைய உலகில் அவர்கள் காட்டிய நெறிகளை நாம் யாரும் கடைபிடிப்பதில்லை. மகா ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மையில் மனிதனின் உணர்வு எவ்வாறு இருக்கின்றதோ அந்த உணர்வுக்கொப்பதான் தன் எண்ணங்களை பதிவு செய்து அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டுள்ளார். இன்று அந்த ஞானிகள் காட்டிய நிலைகள் இன்று நாம் மனிதனாக இருப்பினும் நம்ம உடலுக்குள் உயிர் ஜீவனாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது இயக்கத்தை ஓ என்று அறிய செய்தார். ஓ என்றால் இயக்கம் என்று பொருள். ஆக எம் என்று அது எண்ணிய உணர்வு, நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வு அனைத்தும் தனக்குள் எண்ணிய குணங்களை அது ஜீவன் பெறச் செய்து எம் என்று நம் உடலுக்குள் அது உடலாக அமைக்கின்றது. தான் இப்போ உதாரணமாக ஒருவர் தவறு செய்கிறார் என்று நாம் கண்ணுற்று பார்க்கும்போது அவர் உடலிலிருந்து வெளிப்படும் உணர்வலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது, அது அலையாக படர்கின்றது. அதே சமயம் நமது கண் தவறு செய்வோரை கண்ணுற்று பார்க்கும்போது அவருடைய உடலை நம்ம கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவொளி படம் எடுக்கின்றது. ஆக கண்ணுடன் இணைத்த காந்த புலன் அவர் உடலிருந்து வெளிப்படும் உணர்வின் அலைகளை இது கவர்கின்றது.
கவர்ந்து அந்த உண்மையின் நிலையை நம் ஆன்மாவாக மாற்றி நாம் சுவாசிக்கும் போது அவரின் தவறு நம்மளை உணரச் செய்கின்றது கண். கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவழி ருக்மணி என்றும் அவர் வெளிப்படும் உணர்வை கவர்ந்து நமக்குள் காட்டுவதை சத்திய பாமா என்று உண்மையை நமக்குள் விளக்கிச் சொல்லும் சக்தியாக நமக்குள் அந்த புலனறிவு உண்டு என்ற நிலையை அங்கே உணர்த்துவதற்கு இவ்வாறு நமது வாழ்க்கைக்கு கண் முக்கியமாக அமைகின்றது. அவ்வாறு நாம் காட்டப்படவில்லை என்றால் நம்மை காக்கும் நிலையே போய்விடும். ஆனால் அவர்கள் தவறு செய்யும் உணர்விலிருந்து நாம் கண் கொண்டு பார்க்கும் இந்த உணர்வினை நமது உயிரோ அது ஓ என்று ஜீவனாக்கி அந்த உணர்வின் சக்தியை இம் என்று நம் உடலாக மாற்றுகின்றது. இதைத்தான் அவர் வெளிப்படும் உணர்வின் சத்து நமக்கு கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அந்த உணர்வின் சத்தை நாம் கவர்ந்து உயிருக்குள் பட்டவுடனே அது ஜீவன் பெறச் செய்கின்றது. ஆனால் அறிந்து கொள்ளுகின்றோம். ஆக ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக அது பதிவாகி விடுகின்றது. ஆனாலும் கண் அவர் செய்யும் தவறை கருவழியான ருக்மணி பதிவு செய்யும் போது நம் உடலுக்குள் ஊ வினையாக பதிவாகின்றது. ஊ என்கிறது இந்த சரீரத்துக்குள் எலும்புக்கு மையமாக அமைந்திருக்கும் ஊன் தான் ஊழ் என்பது. ஆக எலும்பில் இருக்கக்கூடிய மேக்னட் நாம் இங்கே படம் எடுத்த பின் அதனை பதிவு செய்து கொள்கின்றது. அவ்வாறு கூர்ந்து கவனித்தால்தான் அது பதிவாகி அந்த உணவின் தன்மை ஊழுக்குள் அது நாம் எப்படி முலாம்கள் பூசிய நாடாக்களில் தன்னுடைய கண் அதாவது காந்த புலனால் கவர்ந்து தனக்குள் குறையச் செய்வது போல ஊர் வினையாக அது பதிவாகி விடுகின்றது. இந்த பதிவான பின் தான் அவரின் செயலின் உணர்வை நமக்குள் இருக்கும் காந்த புலன் அதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. இப்ப அவர் தனது வாழ்க்கையில் தன வாழ வேண்டும் என்று தவறான செயல்களை செய்து அது அவருக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. ஆனால் அவர் பெறும் உணர்வின் தன்மை அவர் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி தருகின்றது. ஆனால் அவர் தவறான செயல்களை செய்து வெளிப்படுவதை நாம் நல்ல உணர்வு கொண்டு நாம் பார்க்கப்படும் போது நமது வாழ்க்கைக்கு அவர் செய்யும் உணர்வின் தன்மை இந்த பூமியான பூமி என்பது பரம். இந்த பரமாத்மாவில் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக படரச் செய்கின்றது. என்ற முதல்ல கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொன்னால் நம்ம சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்றது எனக்கு எல்லாமே புதுசா இருக்கும். அதனால இதை நாம் தெரிந்து கொண்டால் அடுத்து நாம் சொல்லும் நிலையில் நாம் எளிதில் கண்டுகொள்ள அதை உணர்ந்து கொள்ள நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆக நாம் என்னும் நிலை பரம் என்பது நம்ம பூமி எல்லை. இந்த பூமியான எல்லைக்குள் தான் நாம் பேசும் இந்த உணர்வலைகள் பரத்துக்குள் ஆன்மாவாக மாறுகின்றது. அவர் தவறான செயல்.
அதை நான் கண்ணுற்று பார்க்கும்போது பரமாத்மாவாக கலக்கப்படும் போது நான் எண்ணி அதை பார்க்கப்படும் போது எனது ஆன்மாவாக மாறுகின்றது. நான் அவர் செய்யும் தவறின் நிலையை என் எண்ணத்தால் எனக்குள் பதிவு செய்யும் போது அவர் உடலிருந்து உணர்வின் சத்தை எனது ஆன்மாவாக மாற்றி என் உயிருக்குள் அது இயக்கப்படும் போது உயிர் அதை இயக்கி காட்டி அது அவன் தவறு செய்கிறான் என்ற உணர்வை நம் புறத்திலே காட்டினாலும் உயிரான அகக்கண் நம் உணர்வுக்குள் உடலிலே ஊட்டி அவன் தவறு செய்கிறான் என்ற உணர்வை ஊட்டுகின்றது. இருப்பினும் நமக்குள் நல்ல குணங்கள் கொண்டு நம் பார்வையிலே செலுத்தப்படும் போது அதை காட்டிலும் அவரின் செயலின் தன்மையை நம்மளுக்கு உணர்த்தப்படும் போது நம்முடைய உணர்வின் எண்ணங்களும் நாம் சுவாசித்த உணர்வும் உயிருக்குள் அது கலக்கப்படுகின்றது. இதைத்தான் தத்துவ ஞானிகள் குருச்சேத்திர போர் என்று நம் உடலுக்குள் உயிர் குருவாக இருக்கின்றது. நாம் கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின்தான் அந்த போரே நடக்கிறது என்று தத்துவத்தை குறித்துள்ளார். நம் கண்ணனான இந்த கண் அவர் செய்யும் உணர்வினை கவர்ந்து நமக்குள் நுகரச் செய்து உயிரான் ஈசனிடம் அனுப்பப்படும் போது அதை இயக்கி நமது நல்ல குணமும் அவருடைய குணமும் ரெண்டும் அது பிணையப்படும் போது அவன் தவறு செய்கிறான் என்ற உணர்ச்சி நமக்குள் உயிரான அகக்கண் நம் உடலுக்குள் இது அறிவிக்கின்றது. அப்ப நாம் அறிய முடிகின்றது. ஆக அவன் செய்யும் தவறான உணர்வுகள் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுடன் போர் செய்கின்றது நமது வாழ்க்கை. நாம் நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று செய்கிறோம். ஆனால் அதே சமயம் அவர்கள் செய்த தவறின் தன்மை உயிருக்குள் அது ஆகி அதனின் செயலான தவறான உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்ற பின் நல்ல குணங்களுக்கும் இதுக்கும் பதட்டம் ஏற்படுகிறது. ஒரு மோசமானவர் நம்மை துரத்தி கொண்டு வருகிறார் என்றால் நாம் இந்த உடலை எப்படி காக்க நாம் ஓடுகின்றோமோ இதை போல நாம் எடுத்துக்கொண்ட கார உணர்ச்சி நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணர்வுடன் மோதும் போது நடுக்கமும் எரிச்சலும் பயமும் ஏற்படுகின்றது. ஆகவே இந்த உணர்வு தான் நம்மை இங்கே அழைத்து செல்லுகின்றது. ஆகவே இதுதான் குருட்சேத்திர போராக அன்று ஞானிகள் காட்டினார். கண்ணன் அதாவது அர்ஜுனனுக்கு சாரதியாக சென்றான் என்ற நிலை போல நமக்குள் எந்த எண்ணத்தின் தன்மை வலுப்படுத்திக் கொண்டோமோ அதனின் நிலை கொண்டு நாம் பார்க்கப்படும்போது நமது கண் அங்கே நடக்கும் சம்பவங்களை அது கவர்ந்து ஆன்மாவாக மாற்றி நாம் உயிருக்குள் அது இணைக்கப்படும் போது தவறின் நிலைகள் உணர்த்துகின்றது. நாம் வாழ்க்கையிலே தவற கண்டு நாம் உலகி செல்லுகின்றோம். இருப்பினும் அந்த எண்ணத்தின் நிலைகள் ஓ என்று ஜீவனாகி இம் என்று நம் உடலாகின்றது. தாம் ஓம் நம சிவாய.
நமது சரீரமாக மாறுகின்றது அவர் செய்கின்றன. சிவாய நமவோ. ஆக அவர் எண்ணிய உணர்வு அது ஜீவனாகி அவர் சரீரத்துக்குள் ஆகி அவர் மீண்டும் சொல்லும் செயல்கள் அதை நான் நுகரும் போது எனக்குள் ஜீவனாகி என் சரீரமாகி. ஆனால் அவர் தவறு செய்கின்றார். ஆனால் அதே தவறின் உணர்வு எனக்குள் அது இயங்கி விடுகின்றது, இயக்கி விடுகின்றது. ஆனால் என் உடலுக்குள் சென்ற பின் அந்த தவறான உணர்வுகள் என் வாழ்க்கையில் இங்கே கலக்கமும் பயமும் என்ற நிலையும் இது விளைய அடிக்கடி அந்த அவர் தவறு செய்வதை நாம் எண்ணி பேசி பேசி அந்த உணர்வு நமக்குள் சக்தியாக விளைய ஆரம்பித்து விடுகின்றது. நாம் சாதாரண ஒருவர் தவறு செய்வதை நாம் எண்ணி கூர்ந்து கவனித்தால் ஊழ்வினை என்ற நமக்குள் வித்தாக ஊன்றி அந்த வித்தின் சத்தின் நினைவு கொண்டு மீண்டும் இதை போல அவர்கள் வெளிப்பட்ட உணர்வை நாம் நுகர்ந்து நமது வாழ்க்கையில் நம்மை அறியாமலேயே இந்த வாழ்க்கையில் அச்சமும் பயமும் கொண்டு நம் உடலுக்குள் பல தீய வினைகள் விளைகின்றது. உதாரணமாக நாம் பார்க்கும்போது ஒருவர் தவறு செய்யும் எண்ணத்துடன் அந்த ஆத்திரமும் கொதிப்படைந்து அவனை தாக்குகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் தாக்கும் அந்த கார உணர்ச்சிகள் வெளிப்படுவதை நமது கண் கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றி நம் உயிருக்குட்பட்டவுடனே அவன் எதை செய்தானோ அதே உணர்வின் வேகம் இப்படி செய்கின்றானே என்று நம்மை துடிக்கச் செய்கின்றது. அடுத்த கணம் அவன் செய்யும் தவறான உணர்வுகளை இன்னொரு வேதனைப்படும் அவன் இவன் இயேசுவதைக் கண்டு அவன் அச்சுறுத்தி வேதனைப்படுகின்றான். அந்த வேதனை ரெண்டையும் நாம் நுகர்கின்றோம். அந்த வேதனையான உணர்வுகள் நாம் சுவாசித்து நம் உயிருக்குள் பட்டவுடனே இந்த உணர்வுகள் அவர்களிருந்து விடுபட்டு செல்ல செய்கின்றது நம்மை வாழ்க்கையை காத்துக்கொள்ள. இருப்பினும் பார்த்து உணர்ந்த இந்த உணர்வுகள் நம்முடன் இரண்டர கலந்து விடுகின்றது. ஆக நாம் ஊழ்வினையாக பதிவானது அடிக்கடி நாம் அச்சமும் ஆத்திரமும் கொள்ளும் நிலை நமக்குள் வருகின்றது. ஆக ஊழ்வினையாக பதிவு செய்த இந்த நிலை அங்கே வெளி பரமாத்மாவிலே கலந்துள்ள அவருடைய எண்ண அலைகளை இங்கே உணர்ச்சிகள் தூண்டும் போது அது கவர்ந்து கொண்டே இருக்கும். ஆக அந்த கவர்ந்து கொண்ட இந்த ஆன்மா நம் உயிரிலே பட்ட பின் நம்ம வாழ்க்கையிலே இப்படி நடக்கின்றதே உலகம் என்று வேதனைப்படுவதும் இப்படி செய்கிறார் என்று கோபப்படுவதும் உணர்வு நமக்குள் விளைகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. ஆனால் அதே உணர்வு நம்ம வாழ்க்கையில் இந்த காரமான உணர்வுகள் விளைந்து விளைந்து கைகால் குடைச்சல் என்ற நிலையும், அதே சமயம் யாராவது இதை போல பேசினால் அதே உணர்வு தனக்குள் விளைய நம்மை அங்கே அழைத்துச் செல்லும். அவர்களை பார்க்கும்போது மீண்டும் நமக்குள் அந்த கோப உணர்வும் வேதனையான உணர்வும் நமக்குள் அது விளைந்து நமக்குள் வாத நோயும் இதை போன்ற நிலைகள் விளைந்து இதே உணர்வு நமக்குள் இரத்த கொதிப்பாக மாறிவிடுகின்றது. இந்த கோபத்தின் எல்லை கடந்து வந்துவிட்டால் நாம் எடுத்துக்கொண்ட சுவாசத்தின் நிலைகள் நம் உடலுக்குள் இரத்தத்துடன் கலந்து ஒன்றுக்குள் ஒன்று போர் செய்யும் முறையும் வந்துவிடுகின்றது. அதே சமயம் நம் உடலுக்குள் எண்ணத்தால் பதிவு செய்த ஓம் நமச்சிவாய என்று நம் உடலுக்குள் பதிவு செய்த இந்த உணர்வுகள் அந்த நம் உடலில் எரிச்சலும் அது எங்கெங்கெல்லாம் இது பதிவானதோ அங்கெல்லாம் வேதனைப்படும் நிலை வருகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை நமது வாழ்க்கையில். இதை போல நமக்குள் வழி தொடர்ந்து நாம் தவறு செய்யாமலே பிறர் தவறு செய்வதை நாம் நுகர்ந்தறிந்து நமது வாழ்க்கையில் நம்மை அறியாமலேயே உடலுக்குள் நோயும் இது இரத்த கொதிப்பாக மாறி நாம் அதே சமயம் நம்ம வீட்டு குடும்பத்திலையும் யாங்கோ வேடிக்கை பார்த்தோம். ஆக இந்த கொதிப்பின் தன்மை அடையப்படும் போது வேகத்தின் துடிப்பு அதிகமாகி நான் எண்ணிய விட என் குழந்தைகள் செய்யவில்லை என்றால் கோபம் கொடூரமாக வரும். ஏனென்றால் தன் உணவின் சத்தை அது விளைவிக்கும். ஒரு மிளகா விதையை நாம் ஊன்றினால் நாம் பூமிக்குள் பல நிலைகள் பட்டால் பல வித்துகள் ஊன்றினாலும் அந்தந்த வித்து அதனதன் உணர்வுகளை அது கவர்ந்து அந்த செடி கொடிகள் விளைகின்றது. இதை போலதான் நாம் பூமிக்குள் விதைப்பது போல மனிதனான இந்த பூமிக்குள் பிறர் செய்யும் பிறர் உடல்களை விளைவித்த அரும் எண்ணங்கள் அனைத்தும் நாம் கூர்ந்து கவனிக்கும் போது இது வித்தாக நமக்குள் அமைந்து விடுகின்றது நமது வாழ்க்கை. ஆக இவ்வாறு விளைந்த நிலைகள் நாம் ஒரு குழம்பு வைக்கிறோம் என்றால் அந்த குழம்புக்குள் காரம், புளிப்பு, இனிப்பு, உப்பு இவைகள் கலந்து போட்டாலும் எதனின் நிறைய அதிகமாக போடுகின்றோமோ அதனின் மனமும் அதனின் குணம்தான் வருகின்றது குழம்பு. இதை போலதான் ஒரு நிலத்தில் பலவிதமான செடிகள் போட்டாலும் எந்த செடியின் தன்மை போடுகின்றோமோ அந்த எந்த வித்துகளை போடுகின்றோமோ அந்த வித்து தனது சத்தை எடுத்து விளைந்து அதனின் மனங்களை அதிகமாக கவரும் போது தன் அருகில் இருக்க மற்ற செடியின் மனங்களை ஒடுக்கி விடுகின்றது. இதை போலதான் நமக்குள் நல்ல குணங்கள் பலவாக இருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை நம் ஆன்மாவில் அது முன்னணியிலே வந்து விடுகின்றது. இதைத்தான் நாம் அறிந்து கொள்வதற்கு நம் உடலில் உள்ள குணங்களுக்கெல்லாம் கோபத்தின் நிலைகள் வெளியிலே பார்த்த இந்த உணர்வுகள் நமக்குள் கோப உணர்வுண்ட ஆன்மாவாக மாறுகின்றது. இதை கணங்களுக்கு அதிபதி கணபதி. ஆக நாம் ஒன்றும் செய்யவில்லை. ஆக இந்த கார உணர்வு நமக்குள் அதிபதியாக நின்று அந்த காலத்தின் செயலையே தனது உணர்வின் வேகத்தையே காட்டும். குடும்பத்தில் நான் எண்ணியபடி அவர்கள் நான் குடும்பத்தில் பார்க்கப்படும் போது இந்த வேக துடிப்பார் அவர்களை ஏதாவது கடினமாக பேசினால் அவர் உடல்நிலை ஆழமாக பதிந்து விடுகின்றது. பதிந்த நம்ம வீட்டில் உள்ளவர்கள் நம்மை பார்த்த உடனே அந்த வெறுப்பின் தன்மை அடைந்தார்.
அந்த வெறுப்பான நிலைகள் பார்த்து ஏசிய உணர்வு இங்கேயும் வெறுப்பான உணர்வு உண்டாச்சு. ஒரு வித்து எப்படி தனது உணர்வை தூண்டி அது பூமியிலிருந்து தன் உணர்வால் அது கவர்ந்து கொள்வதோ, தன் மனத்தால் மற்றதை தன் அருகிலே வராது செயல்படுகின்றதோ, இதை போலதான் மனித வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே பிறருடைய தவறுகளை நாம் கண்டுணர்ந்த கோப உணர்வும் வேதனைப்படுவதும் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் நமக்குள் முன்னணியிலிருந்து அந்த கார உணர்வுகளே அது செயல்படும். இப்படி யாராவது கோபமா பேசிக் கொண்டிருந்தால் அதை பார்த்து ரசிக்க சொல்லும். ஆனால் அதே சமயத்தில் நாம் யார் மீது கோபத்தை துடன் சொல்றோமோ அவர் உடலை பதிவு செய்து அவரை பார்க்கும்போது அந்த உணர்வு தோன்றி அது வாழச் செய்யும். இப்படித்தான் நமது வாழ்க்கையில் நம்மை அறியாதவே கணங்களுக்கு அதிபதியாக மற்ற நல்ல குணங்களை ஒதுக்கி அது தனக்குள் வளர்ச்சியாகி நமக்குள் இரத்த கொதிப்பாக மாறி அதனின் துணை கொண்டு இயக்கத்தின் வேக துடிப்பு கைகால் அங்கங்களை இயக்காது நாம் நுண்ணிய அலைகளின் என்ன அலைகள் சிறு மூளைகளில் தாக்கப்படும் போது நாம் அதனின் நிலையை இயக்காது அங்கங்களை குறைக்க செய்து விடுகின்றது அந்த உணர்ச்சியின் வேகம். நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலே இத்தகைய நிலைகள் இது வருகின்றது. இது அன்பு கொண்டு பாசம் கொண்டு பரிவு கொண்ட நல்ல மனம் கொண்ட இவர்கள்தான் பிறர் செய்யும் தவறை கூர்ந்து கவனிக்கும் போது பாலுக்குள் காரம் பட்டால் காரத்தின் செயல் எவ்வாறு ஆகின்றதோ இதை போலதான் பரிவு கொண்ட மனம் கொண்டு நாம் பிறரை பார்க்கும் போது பிறர் செய்யும் தவறான உணர்வு அந்த கோபமும் கொதித்தலும் உணர்வும் அதை கண்டு மற்றவர்கள் வேதனைப்படும் இது ரெண்டும் கலந்து நல்ல மனதுக்குள் கலந்து ரெண்டரை கலந்து நம் நல்ல குணங்களே அது மறைந்து விடுகின்றது. தான் கணங்களுக்கு அதிபதி கணபதி. இப்போ இதே போல நாம் மனித வாழ்க்கை மனிதனாக உருவாவதற்கு இன்று மானின் வாழ்க்கையில் தான் பல புல்லுகளை மேய்ந்து அது உணவாக உட்கொண்டாலும் அதே சமயம் புலி தன் பசியை போக்க இந்த மானை கொண்டு அது விழுங்கினால்தான் அதற்கு ஆகாரம், அது புல்லை தின்பதில்லை. ஆக மானை கண்டவுடனே அதற்கு மகிழ்ச்சி. அதனின் வேகம் கொண்டு தன் உணர்வலைகளை பரப்பப்படும் போது மானின் கண்ணோ இந்த புலியை கூர்ந்து கவனித்து அதில் வந்து வெளிப்படும் ஆவேச உணர்வை நுகர்ந்து இந்த உணர்விலிருந்து அதனின் வலுவு மானின் உடலுக்குள் சென்று அதனின் வலுகொண்டு இது வேகமாக தன்னை காத்திடும் நிலைகள் கொண்டு ஓடுகின்றது. ஆனால் ஓடினாலும் அந்த மான் அந்த புலியை பார்த்து பார்த்து அதனின் உணர்வு வேகம் அதிகமாக, மானின் சார்ந்த உணர்வு இயக்க துடிப்பு அதிகமாக, இயக்கத்தின் ஓட்டம் அதிகமாக, புலி வெளியிடும் உணர்வின் வேகம் அதிகமாக கூடி இதனுடைய இயக்கம் ஓட்டம் அதிகமானாலும் நடுக்கத்தின் நிலைமை கொண்டு புலியிடம் சிக்கிக் கொள்கின்றது.
ஆனால் புலியின் எண்ணம் இந்த மானின் உணர்வுக்குள் அதிகமாக சேர்ந்து மானின் உணர்வுகள் அனைத்தும் தணிந்து புலியின் உணர்வுகள் அதிகமாக கூடி வருகின்றது. ஆக புலியின் உணர்வு கணங்களுக்கு அதிபதியாகி மானின் உடலுக்குள் சேர்ந்து கொண்ட பின் புலியின் மனம் கொண்டு மானை புலி அடித்துக் கொண்டார். மானின் தசைகள் இது உணவானாலும் புலியின் உணர்வலைகள் இது ஆன்மாவாக சேர்ந்து உயிருடன் ஒன்றிய ஈர்ப்பின் மனமாக மானின் உடலை விட்டு வெளிவரும் போது புலியின் ஈர்ப்புக்குள் சென்று ஆக புலியின் ஈர்ப்பின் உடலுக்குள் உள்புகுந்து விடுகின்றது. தான் கீதையிலே வியூகத்தை தவிர்த்து வியூகத்துக்குள் சென்று அதனின் வலுப்பெற்று அதுவானது என்ற நிலையை இப்படி பரிணாம வளர்ச்சியில் அது வளர்வதற்கு கண் தன்னை அதாவது காத்துக்கொள்ளும் நிலையாக உணர்த்தினாலும் அந்த உயிரின் தன்மை இயக்கி அதனின் துணை கொண்டு அந்த புலியின் உடலுக்குள் சென்று அந்த உயிரிய உணர்வின் தன்மை கொண்டு அது வளைந்து அதனின் வாழ்க்கையில் அது நுகர்ந்து கொண்ட நிலையில் சாந்தமான மான் அந்த புலியின் உடலுக்குள் சென்று அது புலிக்குட்டியாக மாறுகின்றது. பின் அந்த புலியோ தன் குழந்தையாக அதை நேசிக்கின்றது. இப்படித்தான் நமது உயிர் பல சரீரங்களை தனது வாழ்க்கையில் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற இந்த உணர்வின் தொடர் கொண்டு இந்த உயிருடன் நாம் எந்தெந்த உடலில் இருந்தோமோ தன்னை காத்திடும் உணர்வுகள் விளைந்து விளைந்துதான் இப்போது நம்மை மனிதனாக மாற்றியுள்ளது. மனிதனாக வாழும்போது பண்பும் பாசம் கொண்டு நாம் பிறர்வரும் கோபமோ வேதனையோ நாம் நுகரப்படும் போது நமது வாழ்க்கையில் இந்த உணர்வுகள் நமக்குள் வந்து இரத்த கொதிப்பாக மாறி நம் உடலிலே அது நம் கைகால் அங்கங்களை முடக்கும் நிலை வருகின்றது. இது நமது வாழ்க்கை நாம் தவறு செய்யாமலே. ஆனால் கைகால் அங்கங்கள் முடங்கினாலும் தன் குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த கோப உணர்ச்சியால் என்னை இப்படி செய்கின்றானே, ஆக இந்த உணர்வின் தன்மை வேகமாக அதே உணர்ச்சியின் தன்மை நினைவில் கொண்டு வாய் பேச முடியாத ஆற்றாலும் தன் குடும்பத்தில் சம்பாதித்து அவர்களுக்கு உணவு எல்லாம் வசதிகளும் செய்திருந்தாலும் நாம் நினைக்கும் இந்த அவசர உணர்வுகளுக்கு தன் குடும்பத்தில் உள்ளோர் செய்யவில்லை என்றால் அவர்களை கூர்ந்து கவனித்து நான் இவ்வளவு காலம் செய்தேனே, எனக்கு நன்றியூட செய்வதற்கு வழி இல்லை என்று யார் மேலாவது வெறுப்பு வைத்தால் அவர் உடலிருந்து வரக்கூடிய உணர்வின் தன்மை இவருக்குள் பதிவாகி, ஆனால் அந்த மனிதனின் நினைவலைகள் அதிகமாக கூடி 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 ஆக இந்த உடலிலே நலிந்து கொண்ட பின் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்ற பின் ஆக நாம் யார் மேல வெறுப்படைந்ததோ அந்த உடலுக்குள் இந்த உயிரான்மா புகுந்து இந்த உடலில் எவ்வளவு கோப உணர்ச்சிகள் வந்ததோ அதனை அங்கே செயல்படுத்தி அதன் நிலையாகும். இந்த வாழ்க்கை எடுத்துக்கொண்ட நிலையில் அடுத்த உடலுக்குள் சென்று அதனை நசித்திடும் நிலை வருகின்றது. ஆனால் குழந்தையாக பிறக்கும் நிலை இல்லை இந்த வாழ்க்கை. ஆனால் மற்றொன்றை தனக்காற்றும் வலுப்பெற்ற நிலையை அது நுகர்ந்து அதன் வாழ்க்கையை பரிணாம வளர்ச்சி வளர்ந்தது. எல்லாவற்றையும் அறிந்துணர்ந்து பரிவு கொண்டு பிறரை காத்திட வேண்டும் என்று எண்ணினாலும் இதை போன்ற நிலைகள் நமக்குள் வந்து நான் ஆக தனக்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது பிறர் நம்மை நம் குடும்பத்திலே அதே பாச உணர்வுடன் கவனிக்கவில்லை என்றால் ஆத்திரம் வருகின்றது. ஆறுப்பெனும் அதே நோயாய்ப்பட்ட நிலையில் தனக்குள் யார் மீதாவது தன் குடும்பத்தில் பாசம் வைத்து இவரை பார்த்து அவர் அழுதார், அதே உணர்வின் தன்மை அவருடைய எண்ணங்கள் இங்கே அதிகமாகி இவர் வாழ்க்கையில் அவரின் எந்த குழந்தை மேல் பாசமாக இருந்ததோ அந்த குழந்தையின் உணர்வுகள் இங்கே சேர்த்து அவனுடைய நினைவாகவே அங்கே வரும். அந்த பாசம் கொண்ட அந்த குழந்தையோ அப்பாவுக்கு இப்படி ஆகிவிட்டது என்ற ஏக்க நிலை இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா சென்ற பின் அந்த அப்பாவை நினைத்தாலும் அதே உணவுடன் இந்த ஆன்மா வந்து அந்த பாசம் கொண்ட ஆன்மாவுக்குள் வந்துவிடும். பின் எந்த பாசத்தோட வளர்ந்ததோ அந்த குழந்தையை நாம் என்ன செய்வோம்? இருக்கிற எங்க அப்பா உதவி செய்தார், இன்னைக்கு போயிட்டார், இன்னைக்கு அதனால் அதை நினைச்சி அவன் நிலைகள் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தான் நாம நினைப்போம். ஆனா இதன் மறைவிலே இந்த ஆன்மா உட்புகுந்து அந்த பாசத்தின் உணர்வு வளர்ந்து கொண்ட அந்த உணர்வின் தொடர் கொண்டே இந்த ஆன்மா அந்த உடலுக்குள் செல்லுது. இது வாழ்க்கையில் நம்மை எரியாமை சேர்ப்பிக்கும் இந்த நிலை. ஆக நமது வாழ்க்கை நாம் எவ்வளவு சீரிய பண்புடன் நல்ல குணத்துடன் நடந்தாலும் நாம் ரோட்டிலே செல்லும் போது பிறர் வேதனைப்படுவதை நாம் காணாது போக முடியாது. நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை என்றாலும் நமது நல்ல குணங்கள் கொண்டு நாம் ரோட்டிலே போகும்போது யாரோ ஒரு ஆனார் கீழே சைக்கிள் அடிபட்டு கீழே உண்டு கிடக்கின்றான். அதை பார்த்த உடனே பரிவு மனம், அடப்பாவே யார் பெற்ற பிள்ளையோ என்று அதை கூர்ந்து கவனிக்க செய்யும். அவன் உடலிலே வெளிப்படும் வேதனையான உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாம் கூர்ந்து கவனிக்கும் போது இந்த உணர்வின் அலைகள் நமக்குள் வந்து அதே பதட்டமும் பயம் கொண்டு காத்திடும் நிலை கொண்டாலும் அவன் உடலிலே விளைந்த இந்த உணர்வுகள் நம் நல்ல குணங்களுடன் ரெண்டரை கலந்து விடுகின்றது. தன்னை அறியாமலே உள்புகுந்து அந்த வேதனை அவன் உடலிலே விளைவித்த அந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் அந்த வேதனை உணர்ச்சிகளை தூண்டி நம் வாழ்க்கையை நம்மை அறியாமலே உடல்களில் வேதனை வரும்போது நாம் தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை காட்டினாலும் முடியாத நிலைகள் ஏற்படும் போது தன் குழந்தையை காக்க வேண்டும், தொழிலை காக்க வேண்டும் என்ற இந்த வேதனை உணர்ச்சிகள் அதிகமாக கூடி கூடி நமக்குள் கை கால் மூட்டு வலி, தலைவலி, இடுப்பு வலி என்ற நிலைகள் நமக்குள் நம்மை எரியாமை வந்து விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை நம் வாழ்க்கையில்.